أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகிலங்களை எல்லாம் படைத்தாளுகின்ற வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், தன்னிகரற்றவன், தனக்குமே இல்லாதவன். அவனிடத்திலேயே பாவ மன்னிப்பையும் நேர் வழியையும் வேண்டி நிற்கின்றோம். அவன் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவர்களை எவராலும் வழிகெடுத்து விட முடியாது. அவன் யாருக்கு நேர்வழி காட்டவில்லையோ அவர்களுக்கு வேறு எவராலும் நேர்வழி காட்டிவிடவும் முடியாது. வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகின்றேன், உறுதியாக நம்புகின்றேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார் என்று நான் சாட்சி கூறுகின்றேன், உறுதியாக நம்புகின்றேன். புனிதமிக்க jummah கிழமையை நிறைவேற்றுவதற்காக நேரகாலத்தோடு இங்கு ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வல்லநாயன் தன் தூதர்கள் மூலம் எங்கள் வாழ்க்கையிலே எதையெல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று ஏவினார்களோ அவற்றை எடுத்துக்கொள்ளுமாறும், எதுவெல்லாம் கூடாது என்று எங்களை விட்டு தடுத்தார்களோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுமாறும் முதன் முதலாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்குவா என்னும் இறையச்சத்தை கொண்டு நல்ல உபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா மனிதனை இந்த உலகத்திலே படைத்து ஏராளமான அருட்கொடைகளை மனிதனுக்கு வழங்கியிருக்கின்றார். அதே போல இந்த மனிதனுடைய தன்மையை பற்றி அந்த படைத்தவன் அல் குர்ஆனிலே பல பல விதமான ஸ்டேட்மெண்ட்களை, இந்த மனிதன் இப்படிப்பட்டவன், இவனுக்கு இன்னென்ன பண்புகள் இருக்கின்றன, இவனுக்கு இந்தந்த விஷயங்கள் தான் முடியும் என்ற என்பது போன்ற விஷயங்களை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே ஒரு விஷயம்தான் ஹுலிக்கல் இன்சான் அல் ஐஃபா, இந்த இந்த மனிதனை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது, இந்த மனிதனை நாங்கள் பலவீனமானவனாகவே படைத்திருக்கின்றோம். எந்த பெரிய பலசாலியாக இருந்தாலும் ஒரு ஒப்பீட்டளவில் பார்க்கின்ற பொழுது உள்ளத்தளவிலும் இவன் ப இவன் பலவீனம் அடைந்திருக்கின்றான். அதே போல உடல் அளவிலும் பலவீனம் அடைந்திருக்கின்றான். இதனை அல்லாஹ் தஆலா அந்த ஒரு ஒரு சொல்லிலே அந்த பரந்த அர்த்தங்களை கொண்ட இந்த இந்த சொல்லிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே பலவிதமான பலவீனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பலவீனங்கள் பற்றியும் தனித்தனியாக நாங்கள் பேச முடியும், கேட்க முடியும். அந்த அளவுக்கு அல் குர்ஆனும் ஹதீஸும் இஸ்லாத்திலே எங்களுக்கு அழகான முறையில் இந்த மனிதன் அவனுடைய நிலைமையை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். நான் எப்படிப்பட்டவன் என்பதை நான் விளங்கிக் கொண்டால் தான் அதற்கேற்றவாறு நடந்து கொள்ள முடியும் என்பதற்காக வேண்டி பல அறிவுரைகளை சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வரிசையில் நாங்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒரு பலவீனம்தான் மறதி என்று சொல்லக்கூடிய ஒரு பலவீனம். மனிதனுடைய வாழ்க்கையிலே பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு பலவீனம். இந்த இந்த பலவீனத்தை பொறுத்த வரைக்கும் சில சந்தர்ப்பங்களிலே இது ஒரு பெரிய ஒரு அருளாக இருக்கின்றது. இந்த மறதி என்ற இந்த விஷயம் இந்த அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்கு வைத்திருப்பது என்பது மிகவும் ஒரு ஒரு மிகப்பெரும் அருளாக இருக்கின்றது. அதே போல இந்த மறதியினால் பல நஷ்டங்கள், பல துன்பங்கள், பல கஷ்டங்கள் ஏற்படுவதற்கும் இது காரணமாக இருக்கிறது. எப்படி அருளாக இருக்கிறது என்று நாங்கள் பார்த்தோம் என்றால், இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் தன்னுடைய வாழ்நாளிலே பலவிதமான துன்பங்களை, இன்னல்களை, இழப்புகளை சந்தித்திருப்பான், நஷ்டங்களை சந்தித்திருப்பான், பலரை இழந்திருப்பான். அப்படி இருக்கின்ற பொழுது அவன் அடைகின்ற அந்த கவலை, அந்த துக்கம், தன்னுடைய வாழ்க்கையை முடிந்து விட்டது என்ற எண்ணம், இது போன்ற ஒரு நிலையிலிருந்து மனிதன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதிலிருந்து விடுபட்டு இதனை மறந்து தன்னுடைய அதாவது சொந்த சொந்த விஷயங்களை செய்யக்கூடிய அளவிலே அவன் ஆகிவிடுகின்றான். இதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது இந்த மறதி தான். இந்த மறதியை அல்லாஹ் தஆலா வைக்கவில்லை என்று சொன்னால், உதாரணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். அதிலே கணவனையோ அல்லது மனைவியையோ ஒருவர் இழந்து விட்டால், அவர்கள் மரணித்து விட்டால், அன்றைய தினம், அந்த மரணித்த தினம் எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்தை, ஒரு துன்பத்தை, ஒரு துயரத்தை அந்த உள்ளம் தாங்கிக் கொண்டிருக்கும் என்பதை அந்த வீட்டுக்கு சென்று வந்தவர்களுக்கு தெரியும். அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனைவியை பார்த்து சொல்லுவார்கள், தன்னுடைய கணவன் இறந்த அந்த கவலையிலே அந்த பெண் எழும்ப முடியாமல் படுத்து கிடக்கிறாள், என்னவாகுமோ என்று எங்களுக்கு கவலையாக இருக்கிறது பார்ப்பவர்கள் சொல்லுவார்கள். அது பிள்ளைகளை பார்க்க வேண்டுமே, அதே போல தன்னுடைய வாழ்க்கையினுடைய மீதமுள்ள நாட்கள் கழிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் ஒரு பக்கம், அந்த இவ்வளவு நாளும் அன்பாக ஆதரவாக என்னோடு பாசமாக இருந்த கணவர் இறந்து விட்டாரே என்ற அந்த துக்கம், துயரம் பேச முடியாமல், எழும்பி நிற்க முடியாமல், உண்ண முடியாமல், உறங்க முடியாமல் ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த கஷ்டத்தை இவன் மறக்க, அதாவது மறக்க முடியாத ஒரு நிலைமையில் அல்லாஹ் தஆலா படைத்திருந்தால் அந்த முதல் நாளில் இருக்கின்ற கஷ்டம் இன்னொரு வாரம் கழித்து நாங்கள் அதே வீட்டுக்கு சென்று பார்த்தால் அவர்கள் வளமையான நிலைமைக்கு ஓரளவு திரும்பி இருப்பார்கள். ஒரு வாரத்திலே அந்த முதல் நாள் இருந்த அந்த கஷ்டம், அந்த துயரம், அந்த கவலையிலிருந்து விடுபட்டு தன்னுடைய அன்றாட வேலை செய்யக்கூடியவர்களாக ஆகியிருப்பார்கள். அதே போல இரண்டு வாரங்கள், ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம் இப்படி எல்லாம் கழிந்து கொண்டு செல்கின்ற பொழுது டோட்டலாகவே அது மறந்தது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அப்படித்தான் இந்த மனித வாழ்க்கையை ஏற்படுத்தியிருக்கின்றார். அந்த மறதி இல்லை என்று சொன்னால் முதல் நாளில் இருந்தது போன்றேதான் அவர் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே யாரும் சிரிக்க முடியாது, இந்த உலகத்திலே யாரும் சந்தோஷமாக இருக்க முடியாது, யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே யாரை எடுத்து பார்த்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மனம் விட்டு அழுதிருக்கின்றோம், மனம் விட்டு கவலைப்பட்டிருக்கின்றோம், தனிமையில் அழுதிருப்போம், கூட்டம் கூட்டத்தில் அழுதிருப்போம். ஏன் அவ்வளவு விதமான துன்பங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இந்த சுன் இந்த இந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு அருளாக இந்த மறதியை ஏற்படுத்தியிருக்கின்றார். ஆனால் இந்த இந்த மறதியை அல்லாஹ் தஆலா இது அது மனிதனுக்கு ஏற்படுத்திவிட்டு மார்க்கத்திலே பல விஷயங்களிலே சலுகை தந்திருக்கின்றார். அது மார்க்கத்திலே அது உலக உலக அடிப்படையில் வந்து பல விஷயங்களை நாங்கள் மறந்து விடுகின்றோம். அது மறப்பதில் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பல கஷ்டங்களை துன்பங்களை மறப்பது என்பது மனிதனுக்கு நன்மையாக இருக்கிறது, பெரிய ஒரு அருளாகவும் இருக்கிறது. அது நாங்கள் நாங்கள் திட்டமிட்டு இத்தனை நாட்களுக்கு பிறகு மறந்துவிட வேண்டும் என்று மறப்பதும் இல்லை. சில விஷயங்களை நாங்கள் மறக்க வேண்டும் என்று நினைப்போம், ஆனால் அது மறக்காமல் நினைவுக்கு வந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே முதலில் நாங்கள் விலை கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த மறதி என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் இந்த மனிதனால் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. எப்போ ஒரு நாள் அவனுக்கு ஏற்படுகின்ற அந்த கஷ்டம், அந்த துன்பம் அதே நிலைமையில் நீடிக்குமாக இருந்தால், எங்களுடைய குடும்பத்திலே பலர் நாங்கள் அதை இழந்திருக்கின்றோம், எங்களுடைய கையால் அவர்களை அடக்கம் செய்திருக்கின்றோம். அன்று ஏற்பட்ட அந்த துன்பமும் அந்த கவலையும் அந்த கஷ்டமும் தொடர்ந்து இருக்குமே என்று சொன்னால் இந்த உலகத்திலே வாழ முடியாது. எனவே இந்த மறதியை அல்லாஹ் ஏற்பட்டிருப்பது ஒரு பெரிய அருளாக இருக்கிறது. ஒரு பலவீனம் என்றாலும் அந்த பலவீனத்திலே ஒரு அருளை வைத்திருக்கின்றார். அதே போல மார்க்கத்தில் நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது அல்லாஹ் தஆலா செய்ய வேண்டிய பல கடமைகள் இருக்கின்றன. அந்த கடமைகளிலே ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த மறதிக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா பல சலுகைகளை வழங்கியிருக்கின்றான். அதே உதாரணமாக தொழுகையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், தொழுகை வந்து நேரம் குறிக்கப்பட்ட கடமை. ஒரு அது மூமினுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு அந்த நேரத்தில் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். நேரம் தவறாமல் இருப்பதற்காக வேண்டித்தான் ஒரு பயணத்தில் செல்வதாக இருந்தால் சுருக்கி தொழுவது, சேர்த்து தொழுவது போன்ற சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவன் நோய் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவனுக்கு நிற்க முடியவில்லையா, அவன் உட்கார்ந்து தொழ வேண்டும். உட்கார முடியாவிட்டால் படுத்துக்கொண்டு தொழ வேண்டும். படுத்துக்கொண்டு தொழ முடியாவிட்டால் அவர் அவருடைய மனதிலாவது அந்த அந்த நேரத்தில் அவன் தொழுவதை அவன் எண்ணி அந்த தொழுவது போன்ற ஒரு பாசாக செய்ய வேண்டும். இப்படி தொழுகை வந்து தன்னுடைய அவர் வாழ்க்கையில் பின்னி பிணைந்திருக்க வேண்டும். தொழுகை விடுவது பெரும்பாவமாக இருக்கிறது. அப்ப இந்த இந்த தொழுகையை பற்றி நபி அவர் சொல்கிறார்கள், தொழுகை வந்து நேரம் குறிக்கப்பட்ட கடமை. அது வந்து ஒருத்தருக்கு மறந்து விட்டார், மறதியாக வந்து ஒரு தொழுகையுடைய நேரம் தவறிவிட்டால் அவருக்கு நினைவு வந்தவுடன் தொழுது விடட்டும் என்று சொல்கிறார்கள்.
அப்ப மறதிக்கு வந்து எவ்வளவு முக்கியம் பார்த்தீர்களா? அதாவது அல்லாஹ் தஆலா வந்து இந்த மனிதனை மறதியாளனாக படைத்து அது அதுக்கேற்றவாறான சட்டங்களை இந்த மனிதனை கொடுத்திருக்கின்றான். அப்ப மனிதன் இந்த இந்த காலத்தை பொறுத்தவரைக்கும் விண்டருடைய காலங்களிலே பொதுவாக தொழுகை நேரங்கள் எல்லாம் கிட்ட கிட்ட வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. லுகர் தொழுகை முடிந்த கையோடு அசர் வந்துவிடும், அசர் முடிந்த கொஞ்ச நேரத்திலே மாறி வந்துவிடும். சிலருக்கு நிறைய பேருக்கு அசருடைய நேரம் மறந்து தவறி போகின்ற ஒரு விஷயம் சாதாரணமாக இருக்கிறது. அது அதில் நாங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக மறதிக்கு அதாவது மன்னிப்பு இருக்கிறதா என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் கவனமாக இருக்கக்கூடாது. ஆனால் அவர் ஒரு அதாவது அவரை அறியாமல் மறந்துவிட்டார் என்று சொன்னால், அந்த தொழுகையை மறந்துவிட்டார் என்று சொன்னால், எப்பொழுது அவருக்கு ஞாபகம் வருகிறதோ நினைவு வருகிறதோ அப்பொழுது தொழுது கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதே போல நோன்பு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் நோன்பு எங்களுக்கு தெரியும், உண்ணுவது பருகுவது அதே போல குடும்ப வாழ்க்கை வந்து ஈடுபடாமல் இருப்பது தான் அந்த அந்த நோன்புடைய சரத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் நோன்பு நோற்றுக்கொண்டு மறதியாக ஏதாவது உண்டு விட்டால் பருகிவிட்டால் எங்களுக்கு தெரிகிறது நாங்கள் நோன்பில்லை, அதாவது நோன்பாளி என்று நாங்கள் இருந்துவிட்டு ஏதோ ஒரு உணவை சாப்பிட்டு விட்டோம். எங்களுக்கு பிசிக்கலாக விளங்குகிறது நாங்கள் எங்களுடைய வாயினால் உணவை சாப்பிட்டு விட்டோம், உணவு உள்ளே சென்று விட்டது, இப்ப நோன்பு இல்லை என்பது எங்களுடைய மனம் சொல்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், மறதியாக இப்படி யாராவது செய்திருந்தால் மீதம் உள்ளதை அவர் வந்து நோன்பாளியாக இருக்கட்டும், அல்லாஹ் தான் அவருக்கு உண்ண கொடுத்தான் பருக கொடுத்தான். அது மறதி வந்து எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு மனிதனுடைய நோன்பிலே அவர் உண்ணாமல் பருகாமல் இருப்பது முக்கியமான ஒரு விஷயம். இதையெல்லாம் உடைத்து கொண்டு அவன் அறியாமல் உண்மையிலே மறந்திருக்க வேண்டும், அதற்காக திட்டமிட்டு செய்யக்கூடாது, அல்லாஹ் ஏமாற்ற முடியாது என்பது நாங்கள் அறிந்த விஷயம். அப்ப உதாரணமாக முதலாவது நோன்பு வந்து விட்டது. அப்ப அவர் வந்து வளமையாக சாப்பிடக்கூடியவராக இருந்தார். அன்றைய காலையில எழும்பின உடனே ஒரு டீ குடிச்சு விட்டார் என்று சொன்னால் எங்களுக்கு விளங்குகிறது நாங்கள் நோன்பில்லை. அல்லாஹ்வுடைய கருணையை பாருங்கள், அல்லாஹ் சொல்கிறான் இல்லை நீ நோன்பாளி தான், நான் தான் உனக்கு உண்ண தந்தேன், நான் தான் உனக்கு குடிக்க தந்தேன்னு சொல்கிறான். அப்ப இந்த இந்த விதமான விஷயங்களுக்கும் அல்லாஹ் தஆலா சலுகை தந்திருக்கிற என்ற செய்தி நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல நாங்கள் தொழக்கூடிய நேரத்திலே பலவிதமான சந்தேகங்கள் ஏற்படும். எந்த அளவுக்கு ஏற்படுகின்றது என்று சொன்னால், ஒரு நாலு ரக்காத் நாங்கள் தொழுகின்றோம் என்றால் அடிக்கடி எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை இது. மூணு ரக்காத்தா நாலு ரக்காத்தா ரெண்டு ரக்காத்தா மூணு ரக்காத்தா, ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். அதிலே வந்து பெரிய ஒரு குழப்பம் ஏற்படுகிறது, ஒரு மறதி ஏற்படுகிறது. இந்த மறதியை பொறுத்த வரைக்கும், அதாவது தொழுகையில் ஏற்படக்கூடிய மறதி என்று சொல்லி சஹீஹுல் புகாரில் நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த தலைப்பிலேயே பல ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. அது தொழுகையில் ஏற்படக்கூடிய மறதி என்று சொல்லி ஒரு பாடம் தலைப்பிடப்பட்டு ஆயிரத்தி இருநூறு இருநூறு இருநூறாவது ஹதீஸுக்கு பிறகு நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நிறைய ஹதீஸ் தொடர்ச்சியாக வரும். ரசூலுல்லாஹுடைய வந்து நடந்த பல பல விஷயங்கள், மறதிகள். அப்போ ஒவ்வொரு மறதி வந்தால் சட்டம் எப்படி இருக்க வேண்டும், சட்டத்தை எப்படி இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் அது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்போ தொழுகையில வந்து நிறைய சந்தேகம் வருவதற்கும் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு வந்து தீர்வு சொல்லியிருக்கார்கள். இதுக்கு நாங்கள் காரணம் பார்த்தோம் என்று சொன்னால் மறதி தான் காரணமாக இருக்கிறது. இந்த மறதி எங்களுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுத்துகிறது. அப்ப அல்லாஹ் தஆலா அதற்கும் சலுகை வழங்கி அதற்கு மன்னிப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கின்றார். அப்ப நபி அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்கிறது. ஒரு நாள் நான்கு ரக்காத் தொழ வேண்டிய ஒரு தொழுகையை நபி அவர்கள் இரண்டு ரக்காத்தாக தொழுது விட்டு வெளியே வந்து விட்டார்கள்.
அப்ப மக்கள் எல்லோரும் பேசிக் கொள்கிறார்கள், இன்றோடு இந்த இந்த தொழுகையுடைய ரக்காத்துகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு விட்டதோ என்று மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள். இப்படி பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது அதிலே துல்லத்தை என்று சொல்லக்கூடிய இரண்டு கைகளும் நீளமான ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் மறந்து விட்டீர்களா அல்லது தொழுகை எண்ணிக்கை குறைக்கப்பட்டு விட்டதா? அப்படி கேட்டவங்க நபி அவர்கள் சொல்கிறார்கள், நான் மறக்கவும் இல்லை, தொழுகை எண்ணிக்கை குறைக்கப்படவும் இல்லை. ரசூலுல்லாஹ்க்கு அந்த அதாவது அவர்கள் அப்படி குறைத்து தொழுதது ஞாபகம் இல்லாதனால் அவர் சொல்றார்கள், நான் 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 வந்து குறைக்கவும் இல்லை மறக்கவும் இல்லைன்னு சொல்றார்கள். அது கூட சஹாபாக்கள் இல்லை, நீங்க வந்து குறைச்சுதான் தொழுவீர்கள், நான்கு ரக்காத்தை இரண்டு ரக்காத்தா தொழுவீர்கள் என்று என்று சொன்ன உடனே அதை வந்து உண்மைப்படுத்தப்பட்ட உடனே நபி அவர்கள் சென்று அந்த மீதமுள்ள இரண்டு ரக்காத்தை தொழுதார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கணும். அப்ப நாங்கள் என்ன விளங்கணும் என்று சொன்னால், மார்க்கத்திலே அது ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இந்த பலவீனத்துக்கு அல்லாஹ் தஆலா பல சலுகைகள் தந்திருக்கின்றான் என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை நாங்கள் ஏன் விளங்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய பலருக்கு அடிக்கடி மறதி வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. உலக விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், உதாரணமாக நாங்கள் ஒரு பரீட்சைக்காக வேண்டி படிக்கின்றோம். அங்கே பாடசாலைக்கு சென்று அந்த பரீட்சை மண்டபத்திலே உட்கார்ந்த உடனே நிறைய விஷயங்கள் படித்த விஷயத்துக்கு தான் கேள்வி வரும். அந்த கேள்வி எப்படி வந்து சொன்னால், படித்த விஷயம்தான், இவன் அறிந்த விஷயம்தான், ஆனால் அந்த நேரத்தில் அவனுக்கு ஞாபகம் வரவில்லை, அவன் மறந்து விட்டான். அதனால தான் கோட்டை விடுகின்றோம் பலர். அப்போ வந்து இந்த மறதியினால் வந்து பலர் தங்களை தங்களை திட்டிக் கொள்வதை நாங்கள் பார்க்கணும். எனக்கு இந்த வீணாக போன மறதி இருக்கிறதே, இப்படியெல்லாம் பல திட்டல்களை எங்களுக்கு நாங்கள் செய்து கொள்வதை நாங்கள் பார்க்கணும். அப்போ முதல்ல நாங்கள் விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த மறதி என்பது அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். பல நேரங்களில் அது அருளாக இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை, ஒரு மரணத்தை, இழப்பை நாங்கள் லேசாக எடுத்துக்கொள்வதற்கு அந்த முதல் நாளில் ஏற்பட்ட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவன் வளமையான நிலைமைக்கு திரும்புவதற்கு இது ஒரு அருளாக இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல மார்க்கத்தில் அல்லாஹ் தஆலா பல சலுகைகள் தந்திருப்பதன் மூலமாகவும் இந்த மறதி என்பது இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே பின்னி பிணைந்திருக்கும் என்பதை அல்லாஹ் தானே இந்த மனிதனை படைத்தான். அவன் படி அவன் அந்த அந்த படைத்தவன் சொல்கிறான், இவன் வந்து மறதியாளனாக தான் இருப்பான் என்ற விஷயத்தை விளங்கி அதற்கேற்றவர் சொன்னார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல இந்த மறதி என்ற விஷயம் வந்து எங்களோட கட்டுப்பாட்டிலும் இல்லை. ஒருவர் விரும்பி வேண்டும் என்று நான் சொன்னது போல திட்டமிட்டு ஒரு விஷயத்தை மறப்பதும் இல்லை. ஒரு விஷயத்தை நினை அது சில விஷயங்களை நாங்கள் மறக்கக்கூடாது என்று எவ்வளவுதான் ட்ரை பண்ணினாலும் அது வந்து எங்களுக்கு நிற்காமல் போது நாங்கள் பார்க்கின்றோம். அப்போ எங்களோட கட்டுப்பாடு இல்லை என்ற என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கினால் கூட நாங்கள் இந்த எங்களை நாங்கள் திட்டிக் கொள்கின்ற இந்த விஷயங்களிலிருந்து நாங்கள் கட்டாயம் விடுபட்டுக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த மறதி என்பது கட்டாயமாக ஒரு மனிதன் வாழ்க்கையில் இருக்கும், அது வந்து இருப்பதற்குரிய ஏற்பாடுகளை தான் நல்லா செய்திருக்கின்றான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல சில விஷயங்கள் இருக்கிறது, அந்த விஷயங்களை நாங்கள் மறக்கக்கூடாது. அது மறதி என்பது இருந்தாலும் மறக்கக்கூடாது என்ற சில விஷயங்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே காலை எழுந்ததிலிருந்து அவன் தூக்கத்துக்கு செல்லும் வரைக்கும் பல சந்தர்ப்ப துவாக்களை எங்களுக்கு நபி அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். காலையில் எழுந்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் அந்த அந்த துவா ஓதுவது, சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்வது, சாப்பிட மற அந்த பிஸ்மில்லா சொல்ல மறந்தால் என்ன சொல்வது, அப்ப பிஸ்மில்லா அவ்வளவு வாஹிர் என்று சொல்ல வேண்டும். இப்படி அதிலேயும் ஒரு மறதி, சாப்பிடத்தான் போகிறார், அந்த கெப்பில் மறந்து விட்டார். இப்படி பல சந்தர்ப்ப துவாக்கள் இருக்கின்றன. இவற்றை ஒரு மனிதன் சரியாக அதாவது கடைபிடித்து ஒழுகினால் அவனுடைய வாழ்க்கையே வணக்கமாகிவிடும். அப்ப இதை நாங்கள் நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் பார்க்கின்றோம். நிறைய துவாக்களை நாங்கள் பாடமாக்கியிருப்போம், அதாவது பொருளோடு பாடமாக்கியிருப்போம். கேட்டால் பட்டு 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 அந்த சொல்லுகின்ற அளவுக்கு வரிசையாக பாடமாக்கியிருப்போம். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு நினைவுக்கு வருகிறதா? உதாரணமாக சாப்பிடும் பொழுது சாப்பிடுவதற்கு முன்னால் அந்த துவாவை நாங்கள் ஓதுகிறோமா? பிஸ்மில்லா சொல்லுகிறோமா? காலையில் எழுந்தவுடன் துவா ஓத வேண்டும் என்பது தெரியும் எங்களுக்கு, துவா பாடமும் இருக்கிறது, பொருளும் தெரியும். அந்த நேரத்தில் நாங்கள் ஓதுகிறோமா? வாகனத்தில் ஏறின உடனே ஒரு துவா இருக்கிறது, இந்த துவாக்களை பாடமாக்கி இருக்கின்றோம், அந்த நேரத்தில் வருகிறதா? இப்படி அந்த நேரத்தில் வராமல் இருப்பது என்று சொன்னால் இந்த விஷயத்தை நாங்கள் மறக்கக்கூடாது. மறக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பின்னால் பார்ப்போம். அப்ப இந்த விஷயம் இருக்கிறது. அதே போல மனிதனுடைய விஷயத்தில் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இருக்கின்றன. கடன் கொடுக்கல் வாங்கல் எடுத்துக்கொண்டால் இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி இன்னொரு மனிதனிடத்திலே பணம் பொருட்களை நாங்கள் கடனாக வாங்குவோம். இந்த கடனை மறந்துவிட்டால் பெரிய அவஸ்தைகளை நாங்கள் சந்திப்பதை பார்க்கின்றோம். கடன், அதாவது கடன் கொடுத்தவர் படுகின்ற பாடு, அது கடன் கடன் கொடுத்து விட்டு அந்த கடன் கொடுத்தவர் கடன் பட்டவரிடம் அதை கேட்கின்ற பொழுது அவர் ஏதோ என்னிடம் கடன் கேட்பது போல நாங்கள் நடந்து கொள்கின்ற பல விஷயங்களை பார்க்கின்றோம். இதுக்கு அவர் வந்து கேட்பவர் வந்து இதை கூனி குறுகித்தான் அதை திருப்பி வாங்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு விஷயம். இது போக பலர் மறந்து விடுவார்கள். இதை எப்படி கேட்பது இவரிடம், நான் இவர் கடன் கொடுத்து விட்டேன், கொடுத்ததை கேட்க வேண்டுமே என்கின்ற ஒரு விஷயம். கேட்டால் நான் வாங்கினேனா என்று அவர் திருப்பி கேட்டார் என்று சொன்னால் ஏதோ கேட்பவர் அந்த கடன் கொடுத்தவரே பொய் சொல்வது போன்ற ஒரு நிலைமை ஏற்படும். அப்ப இந்த விஷயங்களை எப்படி நடப்பது என்கின்ற விஷயங்களையும் அல்குர்ஆன் எங்களுக்கு அழகாக வழிகாட்டுகிறது. அந்த விஷயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது குத்துபாவிலே பார்ப்போம். எந்தெந்த விஷயங்களை நாங்கள் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அப்ப இந்த அதாவது மனிதனுக்கு வரக்கூடிய இந்த மறதி என்ற இந்த பலவீனம், இந்த பலவீனத்திலிருந்து நாங்கள் எப்படி விடுபடுவது என்பதற்கு நாங்களாக சில ஏற்பாடுகளையும் செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக மார்க்க விஷயங்களை நாங்கள் கேட்கின்ற பொழுது எங்களுக்கு அதிகமாக மறதி வருவது மார்க்க விஷயங்கள் தான். இன்னும் சொல்ல போனால் அது அல்லாஹ் தஆலா ஒரு சலுகையை வழங்கியும் இருக்கின்றான், மன்னிப்பை வழங்கியும் இருக்கின்றான். உலக விஷயங்களிலும் பல மறதி ஏற்படுகிறது. பொதுவாக அதாவது உதாரணமாக எங்களுடைய கீயை நாங்கள் மறந்துவிட்டு எங்கேயாவது சென்று விட்டால் அதனை நாங்கள் லொஸ் பண்ணிவிட்டு அதை தேடி திரிகின்ற ஒரு அவஸ்தை ஏற்படும். அதே போல பணத்தை நாங்கள் எடுத்து ஒரு இடத்துல வைத்துவிட்டு அது இல்லாமல் போனால் அதனால் பெரிய நஷ்டங்கள் ஏற்படும். இப்படியான ஒரு ஒரு நிலைமையும் இருக்கிறது. அதே போல மார்க்க விஷயங்கள் நாங்கள் கேட்கின்ற பொழுது பல விஷயங்கள் நாங்கள் கேட்போம், அடிக்கடி கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதாவது தவறு செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கோல் பொய் சொல்லக்கூடாது, இப்படி பல விஷயங்களை நாங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். ஆனாலும் மனிதன் செய்கின்றான். அதை ஏன் செய்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு மறதி ஏற்படுவதுதான் காரணமாக இருக்கு. அல்குர்ஆனில் கூட அல்லாஹ் தஆலா இவன் மறந்து இருக்கிறான், இவன் மறதியிலே இருக்கிறான், ஞாபகப்படுத்துங்கள் என்ற அடிப்படையில் நபிக்கு பல கட்டளை கட்டளையிடுகின்றான். அதே போல நாங்கள் செய்யக்கூடிய தௌவாக்களாக இருந்தாலும் தௌவாவுடைய அடிப்படை விஷயமே இந்த மறதியை ஞாபகப்படுத்துவதுதான். ஒரு மனிதனுக்கு நீங்கள், அதாவது தொழாத ஒரு மனிதனுக்கு நீங்கள் தொழுகைக்கு வாருங்கள் என்று நாங்கள் சொல்லுவது புதிய விஷயம் அல்ல, அதுதான் அவனுடைய இயல்பாக இருக்க வேண்டிய விஷயம். ஆனால் ஞாபகப்படுத்த வேண்டும் என்பது மார்க்கத்திலே ஒரு சட்டமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதைத்தான் அப்படித்தான் சூரத்துல் யாசின் என்று நாம் எடுத்து எடுத்து பார்த்தால் அதில் நிறைய அறிவுரைகள் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதில் ஒரு அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்கள் வந்து மறந்து இருக்கிறார்கள். இந்த மறதி, இந்த அதாவது ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பது புதுசாக வந்த கொள்கை அல்ல. முதல் மனிதனை அல்லாஹ் தஆலா படைத்து விட்டு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைத்து விட்டு யாருக்கும் இணை வை, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய கூடாது, வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்ற சட்டம் தான் இருந்தது. அது வந்து மறந்து மனிதன் மறந்து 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 இன்று பலரை வணங்கக்கூடியவனாக, சிலரை வணங்கக்கூடியவனாக, மரணித்தவர்களை வணங்கக்கூடியவனாக ஆகியிருக்கின்றான். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது இவர்கள் மறந்திருக்கிறார்கள், நீங்கள் மறதியில் இருப்பவர்களை ஞாபகம் ஊட்டுங்கள் என்று சொல்கிறார். இப்ப நாங்கள் இதை வந்து ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த மார்க்க விஷயங்களை கேட்பதாக இருந்தாலும் சரி, இன்னும் பல, அதாவது எங்களுடைய சம் எங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தால், எங்களுக்கு சொந்த லாபம் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் நாங்கள் கவனஈனமாக ஒரு விஷயத்தை கேட்க மாட்டோம். அப்ப மார்க்க விஷயமாக இருந்தாலும் நாங்கள் கவனத்தோடு உள்ளத்துக்கு எடுத்து கொஞ்சம் சிந்தனையோடு ஒரு விஷயத்தை நாங்கள் பதிவு செய்தோம் என்று சொன்னால் அது சரியாக அந்த அந்த மெமரியில ரெக்கார்ட் ஆகிடும். நாங்கள் கம்ப்யூட்டர்லையோ வேறு விஷயங்களோ ரெக்கார்ட் செய்யும் பொழுது சரியாக கவனமாக எந்தெந்த ஃபோல்டரில் நாங்கள் எதனை சேவ் பண்ணினால் அது இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோமோ அதுபோல மூளையிலும் அல்லாஹ் தஆலா பலவிதமான விஷயங்களை வைத்திருக்கின்றான். அதுபோல நாங்கள் சில விஷயங்களை நாங்கள் கிரகிக்க வேண்டும். வெறுமனே கேட்டோம் சொன்னோம் என்று இல்லாமல் அதை கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா மட்டும் சொல்கிறான். அதாவது அல் குர்ஆன் சொல்கின்ற பொழுது இந்த மனிதனுக்கு அல் குர்ஆனுடைய வசனங்களை ஞாபகப்படுத்தினாலும் அவன் குருடனை போல செவிடனை போல அதில் விழமாட்டான். அவன் சிந்தனையோடு செவி சாய்ப்பான். ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னால் அது பற்றி ஒரு சிந்தனை ஒரு மனிதனுக்கு இருக்குமா இருந்தால், அதே போல பல இடத்தில் அல்லாஹ் தஆலா வந்து சிந்தனை தூண்டுகின்ற விதமாக, அதை ஒட்டகத்தை நாங்கள் எப்படி படைத்தோம் நீங்கள் பார்க்கவில்லையா, இந்த வானத்தை நீங்கள் பார்க்கவில்லையா, பூமியை பார்க்கவில்லையா என்று சொல்வதன் மூலமாக அந்த சிந்தனையை தூண்டிவிட்ட அந்த சிந்தனையோடு நாங்கள் ஒரு விஷயத்தை செவிசாய்த்தோம் என்று சொன்னால் அது பதிவதற்கு மிக லேசாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல மார்க்க கடமைகளில் நாங்கள் அந்த அந்த விடுகின்ற தவறுகளுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சூரத்துல் பக்ராவின் கடைசி வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது ஒரு துவாவை, ஒரு அழகான ஒரு துவாவை எங்களுக்கு கற்றுத் தருகின்றான். அதிலே வந்து ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா அவ் அக்தானா, அது வந்து கொஞ்சம் பெரிய துவா. அதில் ஆரம்பமாக வரக்கூடிய அந்த அந்த வார்த்தையில நாங்கள் என்ன கேட்கிறோம் என்று சொன்னால், எங்கள் இறைவனே, நாங்கள் உன்னுடைய கடமைகளில் எதையாவது மறந்து விட்டாலோ அல்லது தவறிழைத்து விட்டாலோ நீ எங்களை மன்னிப்பாயாக என்ற விஷயத்தை பொதுவாக நாங்கள் அதை கேட்குமாறு அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றார். அப்ப இந்த பழக்கம் எங்கள் எத்தனை பேருக்கு இருக்கிறது? நாங்கள் மார்க்க விஷயங்களிலே பல விஷயங்களில் நாங்கள் தவறு விட்டிருப்போம், பல கடமைகளை விட்டிருப்போம், எத்தனையோ சுப தொழுகைகள் எங்களுக்கு தெரியாமல் விடுந்திருக்கும், இப்படி பல பாவங்களை நாங்கள் செய்திருப்போம். அப்ப அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் வந்து மன்னிப்பு தருவதற்கு தயாராக இருக்கின்றான். அப்போ மறதியாளன் என்பதை அல்லாஹ் தஆலா விளங்கி ஒரு துவாவை கற்றுத் தருகின்றான்.
இந்த துவாவை நாங்கள் பாடமாக்கி எங்களுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரமும் நாங்கள் கேட்கின்ற பொழுது இந்த துவாவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இதை கேட்பதன் மூலமாக இந்த மார்க்கத்திலே நாங்கள் விடுகின்ற பல தவறுகளை அல்லாஹ்விடத்திலே நாங்கள் அதாவது என்ன விட்டோம், அதாவது என்ன தவறு நாங்கள் செய்தோம் என்பதை சொல்லி கேட்பதற்கு நாங்கள் மறந்து விடுகின்றோம். அதெல்லாம் சேர்த்து அதெல்லாம் உள்ளடக்கும் விதமாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே இதனை நாங்கள் கேட்பதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த இந்த துவாவை நாங்கள் பாடமாக்கி இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூற்றி எண்பத்தி ஆறாவது வசனம் சூரத்துல் பக்ராவின் கடைசி கடைசி ரெண்டு வசனமுமே அது துவாவாகத்தான் இருக்கிறது. அதை வந்து தூ அதாவது இரவிலே தூங்கும் பொழுதும் ஓத வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதனை நாங்கள் பாடமாக்கி ஒவ்வொரு ஒவ்வொரு தொழுகையும் நாங்கள் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். அதே போல இந்த சந்தர்ப்ப துவாக்கள் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நிறைய பேருக்கு சந்தர்ப்ப துவாக்கள் பாடம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஞாபகம் வரவில்லை என்ற ஒரு குறை. அந்த நேரத்தில் எங்களுக்கு ஞாபகம் வந்தால் பல நல்ல ஒரு வணக்க அதாவது எங்களுடைய வாழ்க்கையை வணக்கமாக மாற்றிக்கொள்ள முடியுமே என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. எனவே இதற்கு வந்து ஒரு ஒரு வழிமுறையாக அதாவது அனுபவங்களை நாங்கள் பார்த்த சில விஷயங்களாக பொதுவாக வந்து இப்போ அதை டொய்லெட்டுக்கு போகணும் போ போது ஓதுகின்ற துவாவை நாங்கள் அதை இப்பொழுது பிரிண்ட் எடுக்கக்கூடிய வசதி இருக்கின்றது. அது பிரிண்ட் அவுட் எடுத்து நாங்கள் ஒட்டி வைத்தோம் என்று சொன்னால் உள்ளே நுழையும் போது அதை பார்த்த உடனே ஞாபகம் வரும். அப்போ அதை ஓதிக்கொள்ளலாம். அதே போல வாகனத்தில் ஏறுகின்ற பொழுது ஓத வேண்டிய துவாவையும் நாங்கள் டேஷ்போர்டில் அதில் நாங்கள் எழுதி ஒட்டி கொண்டோம் என்று சொன்னால் அதுவும் ஞாபகம் வருவதற்கு ஒரு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அதே போல நாங்கள் ஒரு சபையாக இருக்கின்றோம் அல்லது வீட்டிலே சாப்பிடுகின்ற பொழுது எல்லோருமாக சேர்ந்து சாப்பிடுவோம் என்று சொன்னால் ஞாபகம் இல்லை ஒருவர் அந்த பிஸ்மில்லாவை சத்தம் விட்டு சொன்னார் என்று சொன்னால் அவர் மற்றவருக்கு ஞாபகம் ஊட்டுகிறார். எல்லோரும் மறந்து விடுவோம் பொதுவாக. சில பேர் இடையில கேட்போம், இன்றைக்கு நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுகிறேனே, பசி இன்னும் போகவில்லை, பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டேனோ, சைத்தான் இருந்து சாப்பிடுகிறான் என்ற எண்ணம் இடையில் இடையில் பலருக்கு வரும். அப்பதான் சொல்லுவார்கள் அந்த பிஸ்மில்லா மறந்தால் என்ன செய்ய வேண்டுமோ அதுதான் நிறைய பேர் நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அதுவும் தவறில்லை. ஆனால் நாங்கள் ஆரம்பத்தில் நினைவு வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அந்த விஷயங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதே போல இந்த இந்த மறதி வந்து ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேலே, அதாவது ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு லிமிட் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தின இந்த விஷயங்களில் ஒரு லிமிட் இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த மறதி ஒரு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஒரு கதையை கூட சொல்லுவார்கள். ஒருவர் வந்து மறதிக்காக வேண்டி டாக்டரோட மருந்துக்கு போனாராம். அவர் வந்து டாக்டர் சொல்லுகிறார், டாக்டர் எனக்கு வந்து இப்படித்தான் மறதி இருக்கிறது, எனக்கு வந்து இதுக்கு நல்ல மருந்து தாருங்கள். அப்போ டாக்டர் கேட்கிறாரு, இது வந்து எவ்வளவு காலமாக இருக்கிறதுன்னு கேட்ட உடனே எது எவ்வளவு காலமாக இருக்கிறதுன்னு கேட்கிறார் அவர். அந்த அளவுக்கு அவருக்கு மறதி. அவர் சொன்ன இப்படி மறதி இருக்க முடியாத உலகத்திலே இப்படி வந்து அதிகமான மறதி இருப்பு இருப்பது என்று சொன்னால் அது ஒரு டிஸார்டர், அது வந்து ஒரு ஒரு நோய் என்று நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நோய்க்கு பரிகாரம் செய்கின்ற பொழுது உருளை நாங்கள் பல விஷயங்களை பார்க்கலாம். அதற்கு வந்து சிறுக்கு வைக்கக்கூடிய பரிகாரம் செய்வார்கள். இஸ்ம் எழுதி கொடுப்பது, துவா கட்டுவது, அந்த ஜியாரத்துக்கு போறது, நேர்ச்சி செய்யறது, இப்படியான சிறுக்கான விஷயங்களை தேர்ந்தெடுத்து இதிலிருந்து விடுபடுவதற்காக வேண்டி, அதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து தன்னளவிலே இதனால் பல இழப்புகளை சந்தித்தால், இந்த மறதியினால் இழப்புகளை சந்தித்தால் அவனுக்கு தீர்வு தேடி அலைவான் என்பது ஒரு இயற்கையான விஷயம்தான். ஆனால் அதற்கு இஸ்லாம் என்ன தீர்வை சொல்லுகிறதோ அதை நாங்கள் விட்டுவிட்டு அதற்கு மாற்றமான விஷயங்களை செய்யக்கூடாது.
அதே போல எங்களுடைய வயது அடிப்படையிலும் ஒரு ஒரு வயதை தாண்டியவர்களுக்கு இந்த ஞாபக வசதி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று விஞ்ஞானபூர்வமான சில விஷயங்கள் இருக்கின்றன. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களுடைய எங்களுடைய வீடுகளில் பெற்றோர்கள் அல்லது பெற்றோர்களுடைய பெற்றோர்கள் போன்ற வயதானவர்கள் இருந்தால் அவர்கள் அடிக்கடி மறக்கக்கூடியவர்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், உதாரணத்துக்கு சொல்ல போனால் அவர்கள் சில விஷயங்கள் கேட்பார்கள். உதாரணமாக எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தாருங்கள் என்று கேட்டார்னு சொன்னால் தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்திருப்போம். அதை குடித்து ஒரு அரை மணி நேரம் சென்றிருக்கும். நான் தண்ணீர் கேட்டு ஒரு மணி நேரம் ஆகிறது, இன்னும் தரவில்லை என்று கோபித்துக் கொள்வார்கள். இதுக்கு அவரோட சண்டை பிடிக்கக்கூடாது. நான் தான் தந்தனை, நீ பொய் சொல்கிறாய் என்று நாங்கள் சண்டை பிடித்து பாவத்தை தேடிக் கொள்ளக்கூடாது. இது வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே எல்லோருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒரு வயதை தாண்டி அது ஒவ்வொருத்தருடைய அந்த மனசக்தி அடிப்படையிலே வந்து அது அந்த வயது வித்தியாசம் ஏற்படும். சில நேரங்களில் அப்படியாப்பட்டவர்கள் நாங்கள் சந்தித்தால், அப்படிப்பட்டவர்கள் எங்களுடைய குடும்பத்தில் இருந்தால், எங்கள் பெற்றோர்கள் இருந்தால் நாங்கள் விளங்கலாம், இது ஒரு மறதியினால் அவர் பேசுகிறாரு என்பதை நாங்கள் விளங்கி அதற்கு ஏற்றவாறு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை அனுசரித்து நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட பல, அதாவது மனிதனுக்கு வழங்கக்கூடிய இந்த இந்த பலவீனத்திலும் பல அருள் இருக்கிறது. அதே போல அந்த அருள் இருப்பதை போலவே சில கேடுகளும் இருக்கிறது. அந்த கேடுகளிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்றும் மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகிறது. அதை மார்க்கத்தோடு சேர்த்து நாங்கள் எங்களுடைய மற்ற விஷயங்களை சேர்த்து நாங்கள் சரியாக அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த விஷயங்கள் எங்களுக்கு விடுபட முடியும். எனவே அல்லாஹ் தஆலா எதையெல்லாம் நாங்கள் கேட்டோமோ அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்குரிய வாய்ப்பு எனக்கும் உங்களுக்கு தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகீமுஸ் ஸலாத்.